கண்களை மூடி ஜெபிப்போமா? சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். அப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
நல்லவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்க தேசத்துக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
துதிக்கிறோம் ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எங்களோட கிராமத்துக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இங்க எத்தனையோ மரணங்கள் ஆண்டவரே.
ஆமென்,
அப்பா, எங்க சகோதரர்கள் மரிக்கிறாங்க ஆண்டவரே. எங்க தாராட்சி கிராமத்துக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்,
நீ விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், நீ கண்ணீரை காண்கிற தேவன் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்,
இதோ இந்த இரவு வேளையில உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்,
அப்பா, யாரெல்லாம் மதுபானத்துக்கு அடிமையா இருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினால நீர் விடுதலையாக்குவீராக.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவின் வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே.
ஆமென், ஆமென்,
இதோ இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, இதோ இந்த எல்லைகள் முழுவதும் ஆண்டவரே, அப்போ ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
அந்த மதுபானத்துக்கு அடிமையாராதபடி இயேசுவின் நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென்.
விசேஷம் ஆண்டவரே, விபச்சாரத்துக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இது விபச்சாரத்தை தூண்டுகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால எங்க எல்லையை விட்டு நாங்கள் துரத்துகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்பா ஆண்டவரே, தாராட்சி கிராமம் ஒரு செழிப்பாய் மாறுவதாக ஆண்டவர்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
விசேஷமாய் விவசாயிகள் செய்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தாராட்சி கிராமத்தில் ஆண்டவரே, எத்தனையோ குடும்பங்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறாங்கப்பா.
ஆமென், ஆமென்,
அவர் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை தருவீர்.
ஆமென்.
ஈசாக்கு விதை விதைத்த போது ஆண்டவரே 100 மடங்காய் பெருக செய்தீங்களே.
ஸ்தோத்திரம். ஆமென்,
இதோ யாரெல்லாம் விவசாயம் செய்கிறார்களோ அவர் வாழ்க்கையில் பல மடங்காய் நீ பெருக செய்வீராக இயேசுவின் நாமத்தின் ஆண்டவரே.
ஆமென், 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 ஆமென்.
நீ அப்படி செய்யப்படுற தயவுக்காக நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம்,
இன்றைக்கு எத்தனையோ பேர் எங்க தாராட்சி கிராமத்தில் வியாதியோடு இருக்கிறாங்கப்பா. ஐயோ, எத்தனையோ மருத்துவர்கிட்ட போயிருப்பாங்க, அவர் வியாதி சுகமாகலப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இன்றைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம், நீ ஜெபத்தை கேட்கிற தேவனாய் கர்த்தர் அல்லவா.
ஆமென், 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 ஆமென்.
இதோ நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, எல்லா வியாதிகளும் மறைவதாக, எல்லா வியாதிகளும் மறைவதாக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
12 வருஷமா பெரும் பாடுள்ள ஸ்திரியை நீ சுகமாக்கினீங்களே, இதோ இயேசுவின் நாமத்தில் அப்பா,
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஸ்தோத்திரம்,
இதோ
ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
பிரசன்னம் ஒவ்வொரு மீது
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஆளுகை செய்வீராக.
ஆமென், ஆமென்,
ஆமென்,
உச்சம் தலை முதல்
ஆமென். ஸ்தோத்திரம்,
ஆமென்,
உள்ளம் பாதம் அக்கினி இறங்குவதாக.
ஸ்தோத்திரம். கர்த்தாவே அக்கினி இறங்கட்டும்,
ஆமென்,
இதோ ஆண்டவரே, ஒவ்வொரு செல்கள்
தேவ அக்கினி
ஆமென்,
ஆண்டவரே செயலடைய இருக்கிற ஒவ்வொரு
இறங்கட்டும், பரிசுத்தாவின் அக்கினி
ஆமென்,
உறுப்புகளை இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நாளிலிருந்து
இறங்கட்டும். ஹalleluya, ஹalleluya.
ஆமென்,
உயிர்ப்பிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆமென்.
அப்படி செய்யப்படுற தயவுக்காக நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம்.
நன்றி, நன்றி. ஸ்தோத்திரம்,
ஆமென்.
விசேஷம் ஆண்டவரே, இதோ எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
10th
ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவர் விசேஷமா 12th எழுதுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
11th எழுதுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம்.
இதோ எங்க தாராட்சி கிராமத்தில் யாரெல்லாம் பிள்ளைகள் எக்ஸாம் எழுதுகிறார்களோ அவர்
ஆமென், ஆமென்,
ஸ்தோத்திரம்.
அதிக மதிப்பெண்ணை காண கர்த்தர் கிருபை செய்வீராக.
கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
ஆமென்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இயேசுவின் நாம் வேதம் சொல்லுகிறது, மனுஷனால்
ஆமென்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கூடாதது என்
ஆமென்,
ஸ்தோத்திரம்.
தேவனால் எல்லாம் கூடும் என்ற வார்த்தை மொத்தமாக இதோ எக்ஸாம் எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அவர்களோடு கூட கர்த்தர் ஆளுகை செய்வீராக அப்பா.
ஸ்தோத்திரம்.
அப்படி செய்யப்படுற தயவுக்காக நன்றி. இன்னைக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைகள் அப்பா மதுபானத்தில் ஆண்டவரே அடிமைப்பட்டிருக்கிறாங்க, கஞ்சால அடிமைப்பட்டிருக்கிறாங்கப்பா.
நன்றி ராஜா.
அப்படிப்பட்ட பிள்ளைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் மனம் இறங்கும், நீ மனம் இறங்கும் ஆண்டவரே. உம்மை நாங்கள் துதிக்கிறப்பா.
ஆண்டவரே, அப்படிப்பட்ட பழக்கத்திற்கு ஈடுபடாதபடி இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு நல்லவர் என்று எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. அப்படி செய்ய போகிற தயவுக்காக விசேஷமாக தடைப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீங்க சீக்கிரமாக கொண்டு வருவீராக. இந்த எல்லை முழுவதும் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. அப்படி செய்ய போகிற தயவுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், நன்றி.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என்னை நீ அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர். என்னை நீ அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினுமே ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ராஜா, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் நம்மளோடு பேச போகிறார்.
ஹல்லேலூயா.
பேசுகின்ற நேரம் இது, நமக்கான நேரம் ஆண்டவர் தருகிறார். என்னை நீ அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர்.
என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர்.
ஆமென். தாயினும்
மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர்.
ஆமென்.
தூரத்திலிருந்து என்னை நினைவுகளை அறிகின்றார். சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்கு கொடுத்து. ஆமென்.
ஹல்லேலூயா.
தூரத்தில் இருந்தும் என் நினைவினை அறிகின்றீர். சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபெலன் எனக்களித்தீர்.
தூரத்தில் இருந்தும் என் நினைவினை அறிகின்றீர். சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபெலன் எனக்களித்தீர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறலை கேட்டறிந்தவர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறலை கேட்டறிந்தவர்.
என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர்.